குடும்பத்தோட கஷ்டத்தை போக்க வேலைக்கு போற பெண்கள். இந்த பதிவு அவங்களுக்காக தான். சோ இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச வேலைக்கு போற பெண்களுக்கு டேக் பண்ணிடுங்க. தினமும் காலையில எழுந்த உடனே அவங்களோட கனவுகளை துறந்துட்டு தன்னோட குடும்பத்தோட பொறுப்புகளை சுமந்துட்டு தான் ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கிறாங்க. பொறுமையா ஒரு காஃபி சாப்பிட கூட நேரம் இல்லாம சமையல் அறையில ஆரம்பிக்கிற இவங்களோட ஓட்டம் நைட்டு படுக்கையில விழற வரைக்கும் நிக்கிறதே இல்லை. இவங்களோட ஒவ்வொரு நாளும் தியாகத்தோடையும் போராட்டத்தோடையும் சகிப்புத்தன்மையோடையும் தான் ஆரம்பிக்குது. ட்ரெயின்ல, பஸ்ல, கூட்ட நெரிசல்ல இவங்க மூச்சு திணறும் போதும், இவங்க வேலை செய்யற இடத்துல இவங்களோட மேலதிகாரிகள் இவங்களை தகாத வார்த்தைகளை திட்டும் போதும், கால் வலிக்க பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் நின்னு வேலை பார்க்கும் போதும் இவங்க மனசுக்குள்ள கண்ணீர் வலி. ஆனா வீட்டில் இருக்கவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணத்துல தன்னோட வேதனையெல்லாம் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது சிரிச்ச முகத்தோட தான் வருவாங்க. வெயில் அடிச்சாலும் மழை பெஞ்சாலும் அதுல நனைஞ்சுக்கிட்டே தனக்கு என்னானாலும் பரவாயில்ல, தன்னோட குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் நல்ல எதிர்காலம் வேணும் அப்படின்னு சோர்வோடையும் இந்த சமுதாயத்தோடையும் தினம் தினம் போராடுறாங்க. இவங்க சாதாரண பெண்கள் கிடையாதுங்க. தினம் தினம் தன்னோட வாழ்க்கைய தியாகம் பண்ற வீராங்கனைகள். இவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்காம வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது, ஏன் சரியா சமைக்கல, இந்த குடும்பத்துக்காக நீ பெருசா என்ன செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்காம, நீ தான் இந்த குடும்பத்தோட பாரத்தை பாதியா குறைக்கிற, உன்னாலதான் நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஆயிரம் பேரோட பலத்தை கொடுக்கும்.